2021 தேர்தல் நடக்குது, வாக்குப்பதிவு நாளன்று நாமக்கல் ராசிபுரத்துல மக்கள் சாலை இறங்கி போராட்டம் பண்றான். எதுக்காக போராட்டம் பண்றான்னா, பக்கத்து காசு கொடுத்தான், ஏன் தெருவு காசு வரல, காசை வாங்கி கொடுத்துட்டு அடுத்த வேலையை பாரு. இங்க ஆர்கே நகரில் நமது தாய்மார்கள் போராட்டம் பண்றாங்க. என்ன போராட்டம்? என்ன போராட்டம்? டிடிவி தினகரன் டோக்கன் கொடுத்தாரு, காசு கொடுக்கல, இந்த டோக்கனை வச்சுட்டு காசை வாங்கி கொடுங்க. வெளிப்படையாக லஞ்சம் ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. இதை எப்படி சரி செய்ய போறோம்? இதை எப்படி சரி செய்ய போறோம்? நீ வந்து வாக்கு காசு, வாக்கு காசுங்கிற அமைப்பு இருக்கிற வரைக்கும் நல்லாட்சி ஒரு நாளும் மலராது. ஏன்னா அவனுக்கு ஒரு பயம் வேணும். நாம தப்பு பண்ணா தேர்தலில் காட்டிடுவான், தேர்தலில் தோக்கடிச்சிருவான் அப்படிங்கிற பயம் இருந்தால்தான் குறைந்தபட்சமான ஒரு நல்ல ஒரு ஆட்சி இருக்கும். அவன் என்ன நினைக்கிறான், என்ன வேணாலும் படாத பாடுபடுத்தலாம், மக்களை வெள்ளத்துல நட்டாத்துல விடலாம், மக்களுக்கு உதவி பண்ணாம நம்ம வந்து வளைக்கலாம். தேர்தல் வந்தா 5000 ரூபாய் காசை கொடுத்தோம்னா வாங்கிட்டு ஓட்ட போட்டுருவான்னு நினைக்கிறேன். என் அன்பு சொந்தங்களே, ஒரு வாக்குக்கு 5000 ரூபாய் என்று வைத்துக் கொண்டாலும் 5 ஆண்டுகளுக்கு சராசரியா கணக்கிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 ரூபாய் 73 காசு தான். வெறும் 2 ரூபாய் 73 காசு ஒரு நாளைக்கு. ஆனா அதுக்கு பிறகு 5 ஆண்டு காலம் எல்லா பிரச்சனையும் வரும். தண்ணி ஒழுங்கா வராது, சாக்கடை அடைப்பு இருக்கும், அப்புறம் வந்து கொசு தொல்லை இருக்கும், மின் விளக்கு இருக்காது, எல்லா பிரச்சனையும் வரும். எந்த பிரச்சனைக்கும் போய் கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்டேன்னா சும்மாவை ஓட்டு போட்ட, காசை வாங்கி தான் ஓட்டு போட்டு மூடிக்கிட்டு போடான்றான். கேள்வி கேட்கிற தார்மீகத்தை இழந்து விடுவாய். அப்ப நாம் தெளிந்து உணரணும். மன்னராட்சி முறையில் கூட இந்த கொடுமை இல்லை. மன்னராட்சி முறையில் ஒரு மன்னனை வந்து மக்கள் தேர்வு பண்ற கிடையாது. மன்னன் ஆளுவான், அவன் மகன் ஆளுவான், பேரன் ஆளுவான், கொள்ளு பேர் ஆளுவான். மன்னனை கேள்வி கேட்க முடியாது. மன்னன் நினைத்தால் யாரை வேணாலும் கொல்லலாம், யாரை வேணாலும் நாடு கடத்தலாம், யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். கட்டற்ற வரம்பற்ற உச்சபட்ச அதிகாரம் ஒரு மன்னனுக்கு. அந்த மன்னராட்சி காலத்தில் கூட மன்னர்கள் நகர்வலம் வந்தான், மாறு வேடம் பூண்டு மாறு வேஷம் போட்டுவிட்டு மக்களோட மக்களா உழவனான். மக்களின் கருத்து என்ன, மக்களின் உணர்வு என்ன, மக்கள் என்ன விரும்புறான், மக்களின் குறை என்ன நிறை என்னன்னு கண்டறிவதற்காக. ஆனால் மக்களாட்சி காலத்தில் இந்த ஆட்சியாளர் பெருமக்கள், அது அண்ணா பரந்தாமனோ ஐயா சேகர் பாபுவோ யாரா இருந்தாலும் ஓட்டு கேட்க தான் வர்றாங்க. தயாநிதி மாறன் ஓட்டு கேட்டு வர போறாரு. இந்த வெள்ள சமயத்தில் அண்ணன் தயாநிதி மாறன் என்ன பண்ணாரு, அவர்கிட்ட இருக்க பணத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஒட்டுமொத்த எழுமுறை வாங்கிடலாம், அவ்வளவு காசு கொட்டி கிடக்குது. நம் மக்கள் பாதிக்கப்பட்ட போது என்ன பண்ணாங்க? உதயநிதி ஸ்டாலின் வந்து சேலத்தில் நடந்த திமுகவோட மாநாட்டில் பேசாரு, 5 லட்சம் பேருக்கு சாப்பாடு போட்டோம்னு. 5 லட்சம் பேருக்கு, 5 லட்சம் பேருக்கு ஒரே நாள்ல சாப்பாடை உணவை தயார் செய்து கொடுக்க முடியும் என்றால் எங்கள் மக்கள் பசி பட்டினியோடு வெள்ள காலத்துல ஏன்டா கொடுக்கல? ஏன் கொடுக்கல? மறுபடி சென்னையில வெள்ளம் வராதுங்கிறதுக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? சென்னையில அடிப்படை நகர கட்டுமானம் இல்லை, வடிகால் வாய்க்கால் வழிந்தோட நகர கட்டுமானம் இல்லை, எல்லா இடத்துலையும் அடைப்பு இருக்கு, ஆக்கிரமிப்பு இருக்கு. அப்ப மறுபடி மழை பெய்தாலும் சென்னை ஸ்தம்பித்து நிற்கும், சென்னை வெள்ளக்காடாக மூழ்கும். அதை தடுக்க எந்த கட்டையும் இல்லை. நீங்க பாருங்க, கண் முன்னே தெரியக்கூடிய சாலை, நாம் தினந்தோறும் பயணிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய சாலை, அந்த சாலையே தரமற்று இருக்கு, குண்டு குழிமா இருக்கு, மேடு பள்ளமா இருக்கு, சரியா இல்லை. அப்ப இருக்கப்ப உங்கள் பார்வையிலேயே புலப்படாத வடிகாலும் வாய்க்காலும் எந்த லட்சத்துல இருக்கும்? வெள்ளக்காரன் இதே சென்னை மாகாணத்தை ஆண்டான். சென்னை மாகாணத்தை ஆண்டப்ப இன்னைக்கு கூவம்னா முகம் சுளிக்கிறோம், கூவம்னா சாக்கடைங்கிறோம். ஆனா கூவம் அழகிய நதியாக இருந்தது வெள்ளைக்காரன் ஆள்றப்ப. அன்னைக்கு சென்னை மாவட்டத்துல வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்துல பச்சையப்பா முதலியார்னு ஒரு ஐயா கூவம் ஆத்துல போய் குளிச்சுட்டு தான் மாமன்றத்துக்கு போனாரு. இன்னைக்கு கூவம் ஆத்துல குளிச்சான்னா கண்ணாவப்பட்ட சுடுகாட்டுக்கு போக வேண்டியதுதான். லண்டன்ல இருக்கக்கூடிய புகழ்பெற்ற நதி தேம்ஸ் நதி. லண்டன்ல இருக்கக்கூடிய புகழ்பெற்ற நதி தேம்ஸ் நதி. அந்த தேம்ஸ் நதிக்கு இணையாக போற்றி கொண்டாடப்பட்ட நதி கூவம். அந்த கூவம் சாக்கடையாக மாறி போனது காரணம் என்ன? ஆளக்கூடிய சாக்கடைகளால நதிகள் எல்லாம் செத்து போனது. பாரதி பாடுறான், காவிரி தென்பண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வையை புன நதி என மேவியாறு பல ஓட திருமணி செழித்த தமிழ்நாடுங்கிறான். காவிரி தென்பண்ணை பாலாறு வையை புரணின்னு பல ஆறுகள் தமிழ்நாட்டை செழிக்க வைத்தது. தமிழ்நாட்டில் வறட்சி பஞ்சம்ங்கிற செய்தியை கேள்விப்படவே கூடாது. ஏன்னா அதிகப்படியான மழைப்பொழிவை கொண்டிருக்கிற மாநிலங்கள்ல ஒண்ணு tamilnadu. தமிழ்நாட்டில் வறட்சியான மாவட்டம் எதுன்னு கேட்டால் ராமநாதபுரம்னு கையை காட்டுறோம். ராமநாதபுரத்தில் பெய்யக்கூடிய மழையில ஒரு விழுக்காடு கூட பெய்யாத Dubai, Qatar, Oman, Saudi Arabia, Bahrain போன்ற நாடுகள் தண்ணீர்ல தண்ணீரை பெற்றுச்சு. இத்தனைக்கும் மக்களாட்சி நாடு இல்லை. துபாயில வந்து அரசன் தான் ஆள்றான், கட்சி இல்லை, அங்க தேர்தல் கிடையாது, மன்னன் தான் ஆள்றான். ஆனா கடைக்கோடி மக்கள் வரை தண்ணியை கொண்டு போய் சேர்த்திருக்கான். இத்தனைக்கும் நம்ம ஊர்ல இருப்பது போல துபாயில மழைக்காலம்னு ஒரு காலம் இல்லை. சவுதி அரேபியாவில் ஆறே இல்லை, ஆறே இல்லாத நாடு, மழைப்பொழிவே இல்லாத நாடு. அந்த நாட்டில் தண்ணீர் பஞ்சம் கேள்வியே பட முடியாது.
ஏன்னா அவனுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. மழை பெய்யாதா அப்ப என்ன பண்றது? கடல் இருக்கு, கடல் தண்ணியை சுத்திகரிச்சாவது மக்களுக்கு கொடுத்துடலாம். ஆனா இங்க என்ன நிலைமை? ஒட்டுமொத்த பூமி பந்து, ஒட்டுமொத்த பூமி பந்து அதோட சராசரி மழைப்பொழிவு ஆண்டொன்றுக்கு 800 மில்லிமீட்டர். தமிழ்நாட்டின் சராசரி மழைப்பொழிவு ஆண்டொன்றுக்கு 950 மில்லிமீட்டர். உலகத்தின் சராசரி மழைப்பொழிவை விட தமிழ்நாட்டின் சராசரி மழைப்பொழிவு அதிகம். அந்த மழைநீரை ஏரிகள், குளங்கள், குட்டைகள், கண்மாய்கள், தாங்கல்கள், ஏந்தல்கள் என்று நீர்நிலைகளை வெட்டி சேமிச்சிருந்தாலே முப்போகம் விவசாயம் செய்ய முடியும். எந்த காலத்திலும் பற்றாக்குறை இல்லாத அளவுக்கு மக்களின் நீர் தேவையை போக்க முடியும். ஆனா நோக்கம் இல்லை. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆண்டார்கள். அன்னைக்கு கிட்டாச்சி இல்லை, டிராக்டர் இல்லை, பொக்கலை இல்லை, எந்த கனரக எந்திரங்களும் வாகனங்களும் இல்லை. அன்னைக்கு இருந்தது மண்வெட்டியும் கடப்பாறையும் தான். மண்வெட்டியும் கடப்பாறையும் கொண்டு ஏரிகளை வெட்டினா, குளங்களை வெட்டினா, ஏரிகளை சங்கிலி தொடர் போல இணைச்சான், மக்களுக்கு அர்ப்பணிச்சான். ஒரு நாட்டுக்கு போறான், ஒரு மண்ணை ஒரு நாட்டை வென்றுட்டான்னா வென்றதன் நினைவாக ஒரு ஏரியை வெட்டி மக்களுக்கு கொடுத்தான். வீராணம் ஏரியை வெட்டுறது யாரு? வீராணம் ஏரியை கருணாநிதி வெட்டினாரா? ஜெயலலிதா வெட்டினாரா? யார் வெட்டினா? ஒரு சோழன், ஒரு சோழ மண்ணன். மதுராந்தகம் ஏரியை வெட்டினது யாரு? ஒரு மண்ணை. அன்னைக்கு வெட்டிட்டு போனது இன்னைக்கு வரைக்கும் உதவுது. ஏன்னா அவனுக்கு ஒரு நோக்கம் இருந்துச்சு. ஆனா ஆளக்கூடிய ஆட்சியாளர் எப்படிப்பட்ட ஆளு? எத்தனை பேருக்கு நினைவு இருக்குன்னு தெரியல. 2018-19 சமயத்துல சென்னையில கடும் வறட்சி, சரியான பஞ்சம், குழாயை திறந்தா தண்ணி வரல, குளிக்க முடியல. சென்னையில் இருக்கக்கூடிய உணவகங்கள்லாம் மூடப்படுது, ஐடி பார்க்கு எல்லாத்தையும் மூடிடுறான். அப்ப என்ன பண்ணு தெரியல. tamilnadu அமைச்சரவை கூடுது. tamilnadu அமைச்சர் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் பேரறிஞர்கள். அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில். அதுவும் ஐயா செல்லூர் ராஜுவை பற்றி நாம் சொல்ல தேவையில்லை, உலக புகழ்பெற்ற பேரறிஞர். அவரோட திண்டுக்கல் சீனிவாசன் போன்ற நவீன கால சிற்பிகளும் இருந்தாங்க. திண்டுக்கல் சீனிவாசன் ஐயா பற்றி சொல்லணும்னா எளிமையாக சொல்லிடலாம். பாமக வந்து இன்னைக்கு பாஜக போயிடுச்சு, போன தேர்தலில் அதிமுக இருந்துச்சு. அப்ப பாமகவுக்கு ஐயா திண்டுக்கல் சீனிவாசன் வாக்கு கேட்டார். பாமகவை சேர்ந்த இந்த வேட்பாளருக்கு ஆப்பிள் சின்னத்திலே ஓட்டை போட்டுன்னார். திகச்சு நெஞ்ச பிடிச்சிட்டாரு. ஐயா ஆப்பிள் இல்லைங்க, மாம்பழம். மாம்பழம் எல்லா பழமும் உடம்புக்கு நல்லதாங்க, எந்த பழமா இருந்தாங்க. அந்த திண்டுக்கல் சீனிவாசன் வைகை அணை கட்டினது தம் தாத்தன் கக்கன். அவர் பேர் வந்து வைகை அணையில ஏறலை. ஆனா அந்த வசந்தன்கள் கொடுத்த தெர்மாக்கோல் அட்டையை கொண்ட வைகை அணையில போட்டுட்டு உலக புகழ் பெற்றார் ஐயா செல்லூர் ராஜு.
அப்புறம் ஐயா எடப்பாடி பழனிசாமி கம்பராமாயணம் தந்த சேக்கிழார்னு சொன்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி, நம்ம தப்பா நினைக்க கூடாது. கம்பராமாயணத்தை கம்பர் எழுதிட்டு சேக்கிழார்ட்ட கொடுத்துருக்காரு, போய் எடப்பாடிட்ட கொடுத்துருப்பான்னு. எடப்பாடி சேக்கிழார் தான் கொண்டு கொடுத்துருக்காரு. அதான் கம்பராமாயணம் தந்த சேக்கிழார், அவர் மேல தப்பு இல்லை. அவங்க எல்லாம் கூடி முடிவெடுத்து சென்னையில கடும் வறட்சியா இருக்கு, கடும் பஞ்சமா இருக்கு, எப்படி இந்த சூழலை போக்குறது, எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப கூடி முடிவெடுத்து ஆலோசிக்கிறாங்க. இப்ப ஒரே வாய்ப்பு மழை பெஞ்சா மட்டும்தான் தப்பிக்க முடியும். மழை எப்படிங்க பெய்ய வைக்கிறது? சீனா போன்ற நாடுகள்ல வந்து உயரிய தொழில்நுட்பம் இருக்கு, நிறைய காசு இருக்கு, அவங்களால செய்ய முடியும், நாம எப்படி செய்யறதுங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, லோ பட்ஜெட்ல சிறப்பாக செஞ்சிடலாம். எப்படி செஞ்சிடலாம்? எல்லா ஊர்லேயும் கோயில் இருக்கு, எல்லா ஊர்லேயும் கோயில் இருக்கு. நம்ம ஊர்ல சாமியார் அதிகம். கோயிலுக்கு கோயிலுக்கு உட்கார்ந்து சாமியாரை யாக வளர்க்க சொன்னோம்னா அவங்க யாகம் வளர்த்து வருண பகவானோட மனசை கரைச்சி மழையா கொட்ட வச்சிருவாங்க. மழை பெஞ்சிரும், இங்க ஏரி குளம் நிரம்பிரும், வறட்சி பஞ்சம் போயிடும், மக்கள் நம்ம ஆட்சியை போற்றி புகழ்வார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு சொன்ன உடனே அருமையான யோசனை அப்படின்னு அன்றைக்கு அதிமுக அரசின் அறநிலைத்துறை வந்து அன்னைக்கு அரசாணை போடுது, எல்லா ஒரு கோயிலே உட்கார்ந்து யாக வழங்குன்னு. இதை போல ஒரு கேலி குத்து, ஒரு முட்டாள்தனம் உலகத்தை எங்கேயாவது உண்டா? யாகம் வளர்த்தா எப்படா மழை வரும்? யாகம் வளர்த்தா போதான் வரும். மரம் வளர்த்தால் தான் மழை வரும். நீ என்ன பண்ற? கழுதைக்கும் கழுதைக்கும் திருமணம் பண்ற. திருமணம் பண்ணிட்டு என்ன சொல்ற? கழுதைக்கும் கழுதைக்கும் திருமணம்னா மழை வருங்கிற. கழுதைக்கும் கழுதைக்கும் திருமணம்னா கழுதை குட்டி வரும், மழை எங்கேருந்து வரும்? நாம் சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளவு இருக்கு. நீ என்ன பண்ற? நான் போராடம் போற சொல்றேன், கொஞ்சமாவது மக்கள் விழிப்புட்டு கொள்ளணும்னு. பூனை குறுக்க போனா அபசகனம்ங்கிற. இதே விதியில் ஐயா சேகர் பாபு போறாங்க, உனக்கு அபசகனமா தெரியல. அண்ணன் பரந்தாம போறாரு, அபசகனமா தெரியல. தயாநிதி மாறன் போறாரு, அபசகனமா தெரியல. ஆனா ஒரு அப்பாவி பூனை, யார் வீட்டுல கருவாட்டு குழம்பு அப்பா 4 எலும்பு துண்டை போடுவாங்க, கறிச்சோரை போடுவாங்களான்னு அது கத்தி ஒவ்வொரு வீடா கூப்பாடு போடுது, அழுவுது. அந்த அப்பாவி பூனையை போய் நீ பழி போடுற. பூனை குறுக்க போனா அபசகனம். அது எவ்வளவு ஃபீல் பண்ணும்? நீங்க ஒரு அவசர வழியா வெளியே கிளம்புறீங்க, பூனையும் ஒரு அவசர வழியா வெளியே கிளம்புது. என்ன ஒண்ணு, உங்களை விட பூனைக்கு முக்கியமான வேலை, உங்களை ஓவர் டாக் பண்ணிடுது. அது உங்கள் பழி, பூனையின் பழி இல்லை. நீங்க பூனைகிட்ட தோத்து போயிட்டு உங்க இயலாமைய தோல்வியை ஒத்துக்க முடியாம பூனை குறுக்க போனா அபசகனம், நான் போக மாட்டேன், தண்ணி குடிச்சிட்டு தான் போவேன்.
தண்ணி குடிக்கிறப்ப விக்கல் வந்தா யாரோ நம்மளை திட்டுறாங்க. அப்படியெல்லாம் நினைச்சா நாட்டில் ஸ்டாலின் நரேந்திர modi தண்ணி குடிக்க முடியுமா? சாப்பிட்றப்ப போற என்ன சொல்ற? யாரோ நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. நயன்தாராவை நாட்டில் லட்சம் பேர் நினைக்கிறான்டா. நயன்தாராவை சோத்துல வாய் வைக்க, சோத்தை வாயில் வைக்க முடியுமா? நம்பி தொலைக்கிற. எப்படி திமுகவுக்கு அதிமுக ஓட்ட போட்டா நல்லது நடக்கும் நம்புறியோ, அதே போல இதையும் நம்பி தொலைக்கிற, ஏமாந்து போற. இந்த யூடியூப்ல பார்த்தா ஒரு நிகழ்ச்சி பண்ணுவாங்க, ஏதாவது பண்ணிட்டு ஏமாத்திட்டு ஜஸ்ட் ஃபார் ஃபன், ஃபன்னுக்கு பண்ணோம் சொல்லுங்க, ஃபன் பண்றோம் சொல்லுங்க, ஃபன் பண்றோம். இது பிராங்க் ஷோம்மா. ஒரு பிராங்க் ஷோட்ட ஒரு தடவை ஒருத்தன் ஏமாறலாம், பல தடவை ஏமாறலாமா? நாம ஏமாறுறோம். அவன் 50 வருஷமா பிராங்க் பண்றாங்க நம்மள, திமுக அதிமுகவும். 2024 இருக்கீங்க, திமுகவோட தேர்தல் அறிக்கை வரும், எடுத்து பாருங்க, கச்சத்தீவை மீட்போம். 2024ல. 2019 பாருங்க, கச்சத்தீவை மீட்போம். 2014 கச்சத்தீவை மீட்போம். 2009-10 கச்சத்தீவை மீட்போம். 2004 கச்சத்தீவை மீட்போம். என்னைக்கும் மீட்க மாட்டான். காவிரி உரிமையை மீட்போம். முல்லை பெரியாற்று அணையோட நீர்மட்டத்தை உயர்த்துவோம். சொல்லிக்கிட்டே இருப்பான், எதுவும் செய்ய மாட்டான். வாய் தான். நம்ம ஐயா இருக்கார்ல modi ஐயா, 56 இன்ச்சுங்கண்ணா. 56 இன்ச்சா அப்படின்னு நினைச்சான். முதல்ல அகன்ற விரிந்த மார்புன்னு நினைச்சான். அப்புறம் தெரியுது காது வரைக்கும் வாய். எதையும் ஒண்ணும் செய்யல. 2014ல நரேந்திர modi கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. பாஜகவை சேர்ந்த ஒரு தலைவர் நிதின் கட்காரின்னு அவர் கேட்கறாங்க, எங்க என்னென்னமோ வாக்குறுதியை கொடுத்தீங்க, ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றலையேங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவதுங்க, நாங்க ஆட்சிக்கு நாங்க நினைக்கல, நாங்க சும்மா வாய்க்கு வந்து அடிச்சு விட்டோம், மக்கள் ஓட்ட போட்டு இது பண்ணி விட்டான், நாங்க என்ன பண்றோங்கிறது. இந்த ஆட்சிகளை இந்த அதிகாரங்களை நம்பிக்கொண்டிருக்கோம். வரலாறு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது, கடைசி வாய்ப்பு. நாங்கள் மற்ற கட்சிகள் போல இல்லை, திமுக போல அதிமுக போல காங்கிரஸ் போல பாஜக போல கட்சிகள் இல்லை. மாற்றத்திற்காக வந்தோம். என் இன சாவில் எழுந்தோம். திமுக எப்படி பிறந்தது? திராவிட கழகத்தை பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் சண்டை, அண்ணா வெளியேறி தனி இயக்கம் திமுக. அதே திமுகவில் கருணாநிதி எம்ஜிஆருக்கும் சண்டை, எம்ஜிஆர் வெளியேறி தனி இயக்கம் அதிமுக. அதே திமுகவில் பின்னால கருணாநிதிக்கும் வைகோவுக்கும் சண்டை, வைகோ வெளியேறி தனி இயக்கம் மதிமுக. தனிப்பட்ட மோதல்களால முரண்பாட்டுகளால உருவான இயக்கங்கள் இவை. ஆனா நாம் தமிழர் கட்சி அவ்வாறு இல்லை. எம் இனச்சாவில் பிறந்தது. லட்ச மக்கள் செத்து விழுந்த நாளிலே உறுதி பூண்டு எம் இன மக்களுக்காக உழைக்க எழுந்தோம். 2009 மே 18 எம் இனம் அழித்தொழிக்கப்பட்டது. 2010 மே 18 நாங்கள் எழுந்தோம்.
14 ஆண்டுகள பயணம். இந்த 14 ஆண்டுகள பயணத்தில் சின்ன தடம் பிறழ்வு இல்லை, தடுமாற்றம் இல்லை, சமரசம் இல்லை, பின்னடைவு இல்லை, தேக்கம் இல்லை. அன்றைக்கு என்ன நோக்கத்தை கொண்டிருந்தோமோ அதே நோக்கத்தை கொண்டு தொய்வில்லாது ஓடிக்கொண்டிருக்கிறோம். கூட்டணிக்கு வா கூட்டணிக்கு வான்னு எல்லா கட்சியும் கூப்பிடதான். கூட்டணிக்கு போனா குறைஞ்சபட்சம் 500 கோடி அள்ளி கொடுப்பேன். எங்கள் நோக்கம் கோடிகள் அல்ல, கொள்கை கோட்பாடு. அதை நிறைவேற்ற உழைக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவீங்கன்னு நம்பி நாங்கள் நிக்கல. ஓட்டு போடாத போதும் வந்து நின்னோம். எங்களை தோக்கடிச்சிங்க, எழும்பூர்ல தோக்கடிச்சிங்க. ஆனா வெள்ளத்தின் போது எங்க அண்ணன் ஐயனார் வந்து நின்னாரு, எங்க அண்ணன் வந்து நின்னாங்க. நாங்க உதவி பண்ணோம். ஏன்னா ஓட்டு போடுவீங்க, ஏதாவது பண்ணுவீங்க இல்லை. எங்கள் பிறவி பயன், வாழ்நாள் கடமை இந்த மக்களுக்காக உழைப்பது. எல்லாத்தையும் மாத்தணும்னு நினைக்கிறோம். உயரிய நோக்கம் கொண்டு நிற்கிறோம். ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி. பெருந்தலைவர் காமராசரை கவியரசு கண்ணதாசன் சொல்றாரு, காலத்தின் கடைசி கருணைங்கிறது. காலம் கடைசியாக ஒரு முறை இறக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது. அதே போல காலத்தின் கடைசி கருணை நாம் தமிழர் கட்சி. காமராசரை கைவிட்டீர்கள், காமராசரின் பேர பிள்ளைகளை கைவிட்டு விடாதீர்கள் அன்பு மக்களே. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் தெரியல, சின்னத்தை பறிச்சுக்கிட்டான், சின்னம் தெரியல. ஆனால் எங்கள் எண்ணத்தை வெளிப்படுத்துறோம். எந்த சின்னம் கொடுக்கப்பட்டாலும் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்ட போடுங்க, தேடி வந்து ஓட்டு போடுங்க. உங்க நண்பர்கள்ட்ட உறவினர்கள்ட்ட சொல்லுங்க, தேடி வந்து ஓட்ட போடுங்க. எத்தனை அடக்குமுறை, எத்தனை ஒடுக்குமுறை. சின்னத்தை பறிச்சான், என்னையன்னு கொண்டு வந்தேன். எனக்கெல்லாம் என்னை எதுக்கு கூப்பிட்டான்னு பார்த்தா, போய் உட்கார்றேன், விசாரணை ஐயா அதிகாரி முடி உட்கார்றேன். உட்கார்ந்த உடனே வழக்கு என்ன தெரியுமான்னு கேட்கிறாரு. தெரியுங்க, அந்த ஓமடுல நாட்டு வெடிகுண்டு அதானே? இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை. ஜெர்மன்லேருந்து சீலன் முருகன் ஒருத்தர் உங்களுக்கு ஃபோன் பண்ணாரு அப்படிங்களா? நான் எடுத்தனா? இல்லை எடுக்கலை. நீ எடுக்கலை, மிஸ்கால் ஆயிடுச்சு. அவர் எதுக்காக கூப்பிட்டாருன்னு சொல்லு. இதாங்க 8 மணி நேரம் இந்த கிரமம் தான். அவர் மிஸ்கால் கொடுத்தான்னு தெரியுது. சம்பந்தப்பட்ட ஆளுக்கே போனை போட்டு எதுக்குப்பா கூப்பிட்டேன்னு சொல்லி கேட்டுக்கலாம். எனக்கு போன் வந்தே தெரியல. என்ன குடிச்சு கேள்வி, நான் என்ன சொல்றது? வந்த கதை, போன கதை, படித்த கதை, எல்லா கதையும் சொல்லிட்டேன். அங்க வந்து வேற மாதிரி போய்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி அடக்குமுறை ஒடுக்குமுறை கடைசியாக சின்னத்தை பறிச்சுட்டான். நாங்கள் மக்கள் மனத்தை நீதி கேட்கிறோம், உங்களுக்காக நிற்கிறோம். வழக்குகளை வாங்கிக்கிட்டு அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு உள்ளாயிட்டு நாங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து இந்த களத்தை நிற்கிறோம். எங்களுக்கு எந்த நோக்கமும் இல்லை, இந்த இனம் நல்லா வாழ்ந்தா போதும். அதுக்காக உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கை தாருங்கள். இந்த தொகுதி வேட்பாளராக எங்கள் பெருமதிப்புக்குரிய அண்ணன் மருத்துவர் கார்த்திகன் அவர்கள் தேவைப்படுகிறார். அண்ணன் கார்த்திகன் அவர்கள் ஒரு மருத்துவர். அவர் இங்க நின்று தொண்டை தண்ணி வத்த வத்த கத்துக்கிற நேரத்துல அவர் மருத்துவமனையில் உட்கார்ந்தா ஆயிரக்கணக்கில் சம்பாதிப்பார். ஒரு அரை மணி நேரங்கிறது அவ்வளவு மதிப்பு வாய்ந்தது. ஆனால் அதை இழந்துவிட்டு இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைக்கிறார் என்றால், முழங்குகிறார் என்றால் உங்கள் மீது பற்று கொண்ட பற்று. வெறுமனே பல் மருத்துவர் மட்டுமல்ல, இந்த சமூக தீங்குகளை, சமூக குப்பைகளை களையவில்லை சமூக மருத்துவர். இந்த மண் மீது மக்கள் மீது பற்று கொண்ட ஒரு சமுதாய போராளி. அவருக்கு உங்கள் வாக்களை தாருங்கள். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் இன்னும் ஓரிரு நாட்கள் அறிவிக்கப்படும். எந்த சின்னம் கொடுக்கப்படுதோ அந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. உங்க நண்பர்கள்ட்ட, உறவினர்கள்ட்ட எல்லாத்தையும் பேசுங்க. சாப்பிட போற இடமா, விளையாட போற இடமா, எங்கேயும் பேசுங்க. நான் நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட போறேன், ஒரு நல்ல அரசியலை உருவாக்க போறேன், ஒரு நல்ல ஆட்சிக்காக நான் வேலை செய்ய போறேன்னு சொல்லுங்க. கட்டாயம் எல்லாம் மாறும். உங்களிடம் இருக்கக்கூடிய வறுமை, ஏழ்மை உங்கள் தலைமுறையோடு போகட்டும். உங்களுக்கு பிறகாக வரக்கூடிய சந்ததிகள், உங்கள் மகன் பேரன் எல்லாம் நன்றாக வாழ வேண்டும் நினைத்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கை தாருங்கள். இந்த நிலத்திலே அண்ணாவின் தம்பிகள் வந்தார்கள், வாக்கை கொடுத்தீர்கள். பெரியாரின் பேரன்கள் வந்தார்கள், வாக்கை கொடுத்தீர்கள். நாங்கள் பிரபாகரனின் பிள்ளைகள் வந்திருக்கிறோம், எங்களுக்கு வாக்கை தாருங்கள். அந்த சத்திய தலைவன் இறுதி வரை மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைத்தது போல அவர் உதிரத்திலே உதிர்த்த வாரிசுகள் நாங்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உழைப்போம். உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கை தாருங்கள். இந்த தொகுதி வெற்றி வேட்பாளர் அண்ணன் கார்த்திகேயன் அவருக்கு வாக்கை தாருங்கள். நாங்கள் இறுதி வரை உறுதியாக என்று இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைப்போம். உழைத்து சாவோம். நன்றி, வணக்கம்.